Hello friends, welcome back to my channel Money saving Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ இன்றைக்கி நாங்கள் ரீசெண்டாக வந்து Pothys போயிருந்தோம். அங்கே வந்து கோல்டு காயின் வாங்கியிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இது. நம்ம எப்போயுமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஸோ நாங்கள் வந்து இந்த கோல்டு காயின் வந்து 2 கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எவ்வளோக்கு வாங்கினோம் டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ நீங்கள் வந்து சின்னதாகவோ பெருசாகவோ இருந்தாலும் கோல்டு காயினில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து கோல்டு காயினில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்களோட படிப்புக்கோ அவங்களோட கல்யாணத்துக்கோ வந்து நீங்கள் வந்து அந்த கோல்டு காயினை யூஸ் பண்ணிக்கலாம். சில வீட்டில் வந்து ஆம்பளை பிள்ளை இருக்குது, எங்களுக்கு எதுக்கு கோல்டு அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. கோல்டு வந்து நம்ம இப்போ மணியை காசை வந்து சும்மா அப்படி பேங்க்கில் போட்டு வச்சுருந்தோம்னா அதுக்கு வட்டி மட்டும்தான் கிடைக்கும்.
அதே காசை நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கோல்டாவோ லேண்டாவோ வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து மேலும் மேலும் அது வளர்ந்துக்கிட்டே தான் போகும். அவங்களோட படிப்புக்கோ கல்யாணத்துக்கோ வந்து நம்ம அடுத்து வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படிப்புக்குன்றப்ப கோல்டு காயின் வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணிவிட்டு அதில் வர்ற அமௌண்ட் எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லேண்டாக வந்து வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா லேண்டு வேல்யூ எல்லாமே பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால சொல்கிறேன், இப்போ சின்ன அமௌண்ட்டு வச்சுருக்கோம், சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த அமௌண்ட்டை வெறும் அந்த அமௌண்ட்டாகவே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்த் இல்லை. நீங்கள் வந்து அதை கோல்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி மாற்றிக்கலாம். எமர்ஜென்சிக்குன்னு ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வர்ற அமௌண்ட்டு தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைப்பீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி கோல்டாக வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோல்டு காயின் வந்து எங்கள் பசங்க வந்து சேர்த்து வச்சுருந்த காசில் வந்து வாங்கினது. ஸோ அதனால இந்த கோல்டு காயின் வந்து நல்ல ஒரு ப்ரிஷியஸான இன்வெஸ்ட்மெண்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ எல்லோரும் வந்து ஊருக்கு போகணும், லீவுக்கு போகணும், அப்போ எல்லோரும் வந்து பசங்களுக்கு ஸ்வீட் வாங்கிக்கிறதுக்கு அது ரூபா கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்குற காசு, இதுக்கு முன்னாடி வந்து அவங்க பாக்கெட் மணியாக கொடுத்த காசு, சாக்லேட் வாங்க அந்த மாதிரி கொடுத்த காசு எல்லாத்தையுமே வந்து அவங்க சேர்த்து வச்சுருந்ததை வந்து வச்சு ஒரு 10,000 15,000 ரூபாய் கிட்டே வச்சுருந்தாங்க. ஸோ அந்த காசை எடுத்து நாங்கள் வந்து இப்போ வந்து கோல்டு காயின் வாங்கியாச்சு. ஸோ இந்த கோல்டு காயின் வந்து எவ்வளோக்கு வாங்கினோம் என்னன்றதை வந்து டீட்டெயில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் வந்து Pothysல வாங்கினோம். ஜூன் 1ஆம் தேதி தான் போய் வாங்கினோம். அன்னைக்கு ரேட்டு பார்த்திங்கன்னா அவங்க இதில் வந்து 6,650 ரூபா, 6,650 ரூபா. ஸோ நாங்கள் டோட்டலாக வாங்கினது வந்து 13,566 ரூபாய்க்கு வந்து கோல்டு வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து 2 கிராம் வாங்கியிருக்கோம். வேல்யூ ஆடட் பார்த்திங்கன்னா வந்து 0.04 கிராம்ஸ், அதாவது 1.2 கிராம்ஸ், 1.02% வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ இந்த கால்குலேஷன் வந்து எப்படி போடுறாங்கன்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போகும்போதே வந்து இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணிடுங்க.
இப்போ கடையில் போய் வந்து நீங்கள் வாங்குறீங்கன்னா இப்போ வந்து 6610 ரூபான்னு வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து கோல்டு ரேட்டு காமிக்குதுன்னா நீங்கள் வந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. ஸோ 6650 ரூபா வந்து கோல்டு ரேட்டு. ஸோ அதோடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேல்யூ ஆடட் வந்து 1.02%. நீங்கள் எத்தனை கிராம் வாங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடியே வேல்யூ ஆட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கிராம் கணக்கை கூட்டுங்க. ஸோ கணக்கு வந்து பார்த்திங்கன்னா 6783 ரூபா வருது. 6783 ரூபாய்க்கு 2 கிராம் வீதம் பார்த்திங்கன்னா 13,566 ரூபா வருது. ஸோ இந்த 13,506 ரூபாயை வந்து இதுக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா 3% போடுவாங்க. அதை வந்து 1.03 நான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ பர்சன்டேஜுக்கு வந்து இப்படி தான் மாறும். அதை பார்த்திங்கன்னா 13,972 ரூபா வருது ஆஃப்டர் ஜிஎஸ்டி. ஸ்டேட்டு 1.5%, சென்ட்ரல் 1.5%ன்றதுனால. ஸோ டோட்டல் வேல்யூ பார்த்திங்கன்னா 13,972 ரூபா 98 காசு. இந்த ரூபா வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து 15,000 ரூபா சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த காயின் வந்து இந்த இது வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டு கூட நீங்கள் சேர்த்து வச்சு வாங்குறப்ப உங்களுக்கு வந்து பெருசாக தெரியாது. ஆனால் வந்து நீங்கள் அதே மாதிரி கண்டினியூஸாக சேர்த்து வச்சு வாங்கணும் அப்படின்ற பிளான் வச்சு வாங்குங்க. அப்படி வாங்குறப்ப தான் உங்களுக்கு வந்து எவ்வளோ நிறைய வாங்கியிருக்கீங்கன்னு உங்களுக்கு வந்து தெரியும். ஒரே இதில் வாங்க முடியாது, ஒரே ஸ்ட்ரெச்சில் எல்லாமே வாங்க முடியாது. சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேர்த்து வச்சு வாங்குறப்ப உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப வந்து நம்மளை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாமல் கடன் வாங்காமல் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து ஒரே மொத்தமாக வந்து என் பொண்ணோட கல்யாணத்துக்கு மொத்தமாக வந்து ப்ராப்பர்ட்டியை விற்று வாங்கிக்கிறேன் அப்படின்னிங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம குழந்த பிறந்துருச்சோ, நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக கல்யாணம் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து லைஃப்பை வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்ஷனான இன்வெஸ்ட்மெண்ட்டுனா gold or land. So land வந்து ரொம்ப காஸ்ட்லியாக போயிட்டுருக்குது, கோல்டுமே காஸ்ட்லியாக ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனாலும் வந்து நீங்கள் வந்து சின்ன அமௌண்ட்டில் கூட நீங்கள் வாங்கலாம். ஸோ டிஜி கோல்டு அந்த ஆப்லாம் பற்றி நான் அதில் வாங்குறதுக்கு வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக விருப்பம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சில அந்த ஏமாற்றிடுவாங்க, அந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நான் ஒரு அதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து வேணாம், எனக்கு கொஞ்சம் அதிலெல்லாம் பயம். அவ்வளோ காசு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஆன்லைனில் நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு பட்டன் அமுக்கிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பயம் இருக்குது. அதனால் நான் டிஜி கோல்டுக்கெல்லாம் நான் சொல்லலை, ப்ராப்பரான தங்க காசுக்கு தான் நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறப்ப அவங்களுக்கு வந்து உங்கள் குழந்தைங்களோட படிப்புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட குழந்தைங்களோட கல்யாணத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே இப்படி சேர்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சிறு சிறு சேமித்து கோல்டை வந்து சேமித்து வைங்க. அது வந்து பின்னாடி நம்மளோட ஃப்யூச்சருக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.